ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. திருவோண நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நட்சத்திரம், பெருவா பெருமாளுடைய நட்சத்திரம். ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருன்ற ஒரு அடைமொழி இருக்கும், திருவாதிரைக்கு திருவோணத்துக்கு. இந்த ரெண்டு நட்சத்திரமும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் கூட வந்து சித்திரையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சுக்கிரனின் தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள்லாம், இந்த திருவோண நட்சத்திரம்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் மேலேனா அன்பை வைக்கிறோம் செய்கிறோன்னும் போது இதில் குழந்தைகள் பிறந்துடுறாங்க உங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த திருவாதிரையிலையும் சரி திருவோணத்துலையும் சரி, இந்த இதையும் சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த சித்திரை இதில் பிறந்துடுறாங்கல்ல, ஐந்தாம் அதிபதியே இந்த பாவ முனையில் விழுந்துருது அப்படின்னாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைங்களை வந்து எப்போ திருவோணத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த பசங்களுக்கு சின்ன வயதுலேருந்தே எல்லார்கிட்டையும் I love you அப்படி சொல்லி பழக வைக்கணும். ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா, இவங்க யார் மேலேயான அன்பு வைத்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த அன்பு நிறைவேறாக போகிற பட்சத்தில் இவங்க ரொம்ப வந்து வாழ்க்கையின் விரக்தி நிலைக்கே போயிட்டு செயல்பட முடியாமல் போயிடுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து இந்த உலகமே வந்து ஒரு விஞ்ஞானமயமாக போகுது. அந்த அளவுக்கு வந்து உண்மையாக அன்பு செலுத்துறாங்களான்லாம் இப்போல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய சந்தேகமாக இருந்தால் கூட, இது வந்து சுக்கிரனின் தோஷம் பெற்றதுனால அதுவும் இந்த திருவோணம் யார் மேலேயும் ரொம்ப அன்பு வச்சிடக்கூடாது. வச்சுட்டு அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. நம்ம லவ்லாம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சா அது வந்து பத்தடி தூரம் நம்ம தள்ளி நின்றுடணும். அப்போ இந்த திருவோணம் நட்சத்திரம் எப்பவும் வந்து இதுக்கு எல்லாம் இருந்தாலுமே இதுக்கு வந்து எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் வந்து வெளிவருவதற்கு இந்த சித்தருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கர்மாவை நீக்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். தட்சிணாமூர்த்தி சித்தர் இவர் வந்து பாண்டிச்சேரி அடுத்துள்ள பள்ளித்தென்னல்ன்ற ஊரில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சுக்கிரன் தோஷம் ஏன் வருதுன்னா, நம்ம போன ஜென்மத்தில் உறவுகளுக்கு சரியாக மரியாதை கொடுக்காது, நம்ம கணவனோ மனைவியோ அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளாமல் நடந்துக்கிறது. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் இருக்கிறோம், எதனா ஒரு சண்டை வந்துச்சா பாரு நான் அவங்ககிட்ட சந்தோஷமாக சிரித்து பேசணும் அப்படிலாம் சொல்லுவோம். அப்படிலாம் வந்து யாரும் வந்து அவங்களுக்கு தேவையான கடமைகளை செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது நம்ம கடமை. நம்ம எங்கே வைப்போம், நம்ம வந்து நம்ம படுக்கை ரூமில் தான் வைப்போம். நீ இப்படி பண்ணிட்டியா நான் உங்ககிட்ட சிரித்து பேச மாட்டேன், நீ இப்படி பண்ணிட்டியா நான் உங்ககிட்ட சிரித்து பேச மாட்டேன்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து அடுத்த ஜென்மாவில் நமக்கு சுக்கிரனுடைய தோஷமாக வச்சிரும். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு நம்ம கடவுள் நம்மளை படைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த வா இளர பந்தத்தில் போகும்போது நம்ம கணவன் மனைவியை முதல்ல நல்ல ஒரு தோழமையோடு இருக்கும்போது தான் அந்த உறவே சிறப்பிக்கும். அப்போ சுக்கிரனுடைய தோஷம் வரக்கூடாது அப்படின்னாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு நேர்மையாக எல்லாரையுமே வந்து ஒரு நேசிக்கணும். சுக்கிரன்னாலே அன்கண்டிஷனல் லவ் தான். அப்போ எல்லாரையுமே ஒரே சீராக நேசிக்கணும். குறிப்பாக திருவோண நட்சத்திரக்காரர்கள் நம்ம குழந்தை பிறந்தாலே எல்லா உயிர்கள்கிட்டுமே I love யூனாலே நம்ம ஒரு ஆண் ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்றதுன்னு நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. அம்மா பிள்ளை கிட்ட சொல்றது, அண்ணன் தங்கச்சி கிட்ட சொல்றது, ஒரு பெட்ஸு கிட்ட சொல்றது அப்படின்னு. ஏன்னா இவங்களுக்கு இந்த I love யூன்ற வார்த்தை உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கிடும். அதனால பாருங்க, அந்த வயசு பசங்க இளைஞர்கள்லாம் ஒரு ராகு தசாவோ ஒரு சந்திர தசாவோ அந்த படிக்கிற காலத்துல வந்துருச்சுன்னா புதன் தசாவோ அந்த உறவு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் செவ்வாய் இந்த தசாலாம் வந்துருச்சுன்னா அப்படியே லவ்ல அஃபெக்ட் ஆகிப்பா படிச்சாப்பா திடீர்னு காலேஜ் போன ஒரு பொண்ணை லவ் பண்ண வாழ்க்கையே தலைகீழாக மாறிடுச்சு, இல்லை சேர்வாருடைய சேர்ந்து அவனுடைய இதுவே கெட்டு போச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஏற்படுவதற்கு இது வழிவகுத்துறோம். அதனால் இந்த நட்சத்திரங்களை பிறந்துட்டாங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனமும் தேவை. திருவோண நட்சத்திரம் நீங்கள் அந்த சித்தருடைய வழிபாடு செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை காணலாம். நிறைய அன்னதானம், எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக பார்க்கலாம். திருவோண நட்சத்திரக்காரர்கள் கேட்டை, ஆயில்யம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களோட இவங்களுக்கு வந்து ரொம்ப இணக்கமாக இருக்கும். அவங்க கிட்ட இருந்து ஒரு உதவியும் கிடைக்கும். இந்த நாட்களில் இவங்க அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் ஒரு செயலை மேற்கொள்ளும் பொழுது யாருடைய உதவியாவது எப்படியாவது அந்த காரியம் வந்து சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை மிகச் சிறப்பாக பெற்றுத்தரும். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுதுதான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசா புத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.